வணக்கம், welcome to Mr review channel. நாம் இன்னைக்கு பார்க்குறது நான் பார்த்த படங்களோ அல்லது தமிழ் சினிமா செய்திகளோ கிடையாது. இது வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு அரசியல் சம்மந்தப்பட்ட செய்தி. முழுக்க முழுக்க வந்து பார்த்துக்கிட்டோன்னா அரசியல் சம்மந்தப்பட்ட மட்டும் தான் பேச போகிறேன். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மீடியா சேனலை பற்றி. அந்த மீடியா சேனல் வந்து பார்த்துக்கிட்டோன்னா சவுக்கு மீடியா. சவுக்கு மீடியா சேனலை வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். டெய்லியும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அந்த சேனலில் வர வீடியோவை டெய்லியும் சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 6 மணிக்கு வீடியோ போடுவாங்க. அந்த வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 4:30 மணிக்கு எழுந்திரிச்சு பார்க்குறது வழக்கம். அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஃபஸ்ட்டு வந்து பார்த்துக்கிட்டோன்னா அந்த சேனலில் வர வீடியோவில் நான் ரொம்ப ரொம்ப லைக் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். காரணம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா நடுநிலையாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. நடுநிலைனா திமுகவுக்கும் சரி, ஏடிஎம்கேக்கும் சரி, விஜய் ஆரம்பித்த தாவேக்காவுக்கும் சரி, மற்றபடி நான் நாம் தமிழர் கட்சி, ஒரு சில இதர கட்சிகள், தேமுதிக, இந்த மாதிரி கட்சிகளை பற்றி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நடுநிலையாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் எப்போ வந்து பார்த்துக்கிட்டோன்னா இந்த கரூர் கேம்பெயின் நடந்துச்சோ, கரூர் சம்பவம் நடந்துச்சோ, அந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு வந்து பார்த்துக்கிட்டோன்னா தவெகவை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மட்டம் தட்டுற மாதிரி அந்த சவுக்கு மீடியா சேனலோட போக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மாறிக்கிட்டு இருக்குது. காரணம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அவங்க வழக்கமாக பண்ணுறது டிஎம்கே வந்து பார்த்துக்கிட்டோன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்துக்கிட்டோன்னா தரக்குறவாக ரொம்ப ரொம்ப வந்து பார்த்துக்கிட்டோன்னா அடித்து பேசுகிற சேனலில் சவுக்கு மீடியா ஒரு சேனல். அவங்க வந்து பார்த்துக்கிட்டோன்னா டிஎம்கே வந்து பார்த்துக்கிட்டோன்னா அடித்து பேசுகிறாங்க. இந்த டிஎம்கே வந்து பார்த்து இந்த ஆட்சி இருக்கக்கூடாது, வைக்கக்கூடாது, அந்த ஆட்சி அப்படி இப்படின்னு டிஎம்கே வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஆட்சி அதிகாரத்திலேருந்து எடுத்தே ஆகணும் அப்படிங்கிறதுல 200% அவங்க தெளிவாக இருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அடித்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடுநிலையாக தான் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தபோது தான் இப்படி ஒரு சம்பவம். எப்போனா ஒரு 2 வீக்ஸ்க்கு முன்னாடி நம்ம சவுக்கு சங்க சாரே வந்து பார்த்துக்கிட்டோன்னா என்னமோ வந்து பார்த்துக்கிட்டோன்னா இப்போ ஓட்டெல்லாம் நடந்து ஓட்டெல்லாம் போட்டு ஓட்டெல்லாம் கேம்பெயின்லாம் முடிஞ்சு ஓட்டெல்லாம் போட்டு ரிசல்ட்டு வந்து நம்ம எடப்பாடியார் சார் வந்து பார்த்துக்கிட்டோன்னா எடப்பாடி பழனிசாமி சார் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் ஆயிட்ட மாதிரி எடப்பாடியார் வந்து பார்த்துக்கிட்டோன்னா முதல்வர் ஆன பிறகு இந்த அதிகாரிக்கு மேலே நடவடிக்கை எடுப்பார் அப்படின்னு சொல்லும்போது தான் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா போய் தட்டுச்சு. என்னடா இது, இந்த மனுஷன் எப்போவுமே நடுநிலையாக பேசுவா, அப்படியே எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒளிவு மறைவு இல்லாமல் அடித்து பேசுகிற ஆள் மனுஷன். இப்போ என்ன ரொம்ப வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஏடிஎம்கேக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொம்பு தூக்காரே அப்படின்னு நினைக்கும் போது தான் அதுக்கப்புறம் நான் ரெகுலராக கணிக்கும் போது எல்லா வீடியும் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே வருது, ஏடிஎம்கே வருது, ஏடிஎம்கே வருதுன்னு ஏடிஎம்கே சப்போர்ட் பண்ணி டிஎம்கேவை திட்டி டிவிகே வந்து பார்த்தா மட்டம் தட்டி பேசிக்கிட்டு இருக்கா. அப்படி இது என்ன மாதிரினா ஒரு கட்சிக்கிட்ட நீங்கள் காசு வாங்கியிருக்கீங்க, அது தெளிவாக தெரியுது. அதாவது வாங்கின காசுக்கு மேலே கூவக்கூடாதுங்க. வடிவேல் சொல்கிற மாதிரி வாங்கின காசுக்கு மேலே கூவுறான்டா கொய்யாங்கிற மாதிரி நீங்கள் காசு வாங்கிட்டு தான் கூவுறீங்கிறது அப்பட்டமாக தெரியுது. உங்கள் வீடியோஸ் வந்து பார்த்துக்கிட்டுனா ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 லட்சம் பேர் பார்க்குறாங்க அப்படிங்கிறதுக்காண்டி நீங்கள் நினைக்கிறத தான் விஜய் பேசணும்னு நினைக்கிறது எந்த விதத்தில் நியாயம் சார்? அப்புறம் நேற்றுக்கு ரீசெண்டாக நடந்த ஒரு 2 நாளுக்கு முன்னாடி வீடியோ கூட நீங்கள் சொல்லியிருக்கீங்க, பாண்டிச்சேரியில் நடந்த இதை பற்றி வந்து பார்த்துக்கிட்டோன்னா பாண்டிச்சேரியில் இருக்க காவல்துறையோட மினிஸ்டர் யாருன்னா பிஜேபி அப்படிங்கிறீங்க. ஏன் நீங்கள் வந்து பார்த்தா இதுக்கு முன்னாடி டிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டி பேசுனதே இல்லையா? அந்த தூய்மை பணியாளர்கள்னு பார்த்தீங்கன்னா சோறு போடுறாங்க, மதியம் சோறு போடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது நான் உண்மையிலேயே வரவேற்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க சார். உங்கள் வீடியோவில் இருக்குது ஆதாரம், உங்கள் வீடியோவில் இருக்குது. போன மாதம் 17ஆம் தேதியோ 16ஆம் தேதியோ அந்த வீடியோவில் இருக்குது, போய் பாருங்கள். அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டா அப்போ ஏடிஎம்கே டிஎம்கே வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க அர்த்தமா? சொல்லுங்கள் சார். அப்புறம் அடிக்கடி சொல்கிறீங்க டிவிக்கு கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா என்ன அரசியல் நிகழ்வு நடந்துச்சு அப்படின்னு. சார் நீங்கள் நினைக்கிறது தான் அரசியல் நிகழ்வுன்னு எப்படி சார் எடுத்துக்க முடியும்? ஏன் அவங்க அந்த கரூர் கேம்பெயினுக்கு அப்புறம் பார்த்துக்கிட்டா ஒரு வீடியோ போட்டாங்க, அது அரசியல் நிகழ்வு கிடையாது, ஒத்துக்கிறேன். அந்த கரூரில் குடும்பத்தில் வந்து பார்த்தோன்னா கூப்பிட்டு சந்தித்தாங்க. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வர முடியல, வர்றதுக்கான வாய்ப்பு அமையல. அதனால் பார்த்துக்கிட்டோன்னா சென்னை கூட்டிகிட்டு போய் ஆறுதல் சொன்னாங்க. சொல்ல போனால் உங்கள் பாஷா சொல்ல போனால் விஜய்க்கு அவங்கெல்லாம் ஆறுதல் சொன்னாங்க. சரி ஓகே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா அந்த எஸ்ஐஆர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டாங்க. அப்புறம் அந்த காஞ்சிபுரத்தில் ஒரு கூட்டம் போட்டாங்க, பாண்டிச்சேரியில் கூட்டம் போட்டிருக்காங்க. செங்கோட்டையன் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஏடிஎம்கேலேருந்து விலகி டிவிக்கில் ஜாயின் பண்ணியிருக்கா. அப்படி சம்பத் சார் இணைப்பு, பொதுக்குழு கூட்டம் 2 கூட்டியிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே இந்த அப்புறம் இன்னும் நடந்துச்சே சேலம் மறுப்பு, சேலத்தில் வந்து பார்த்துக்கிட்டா கூட்டம் போடுறதுக்காண்டி பார்த்தா ஒரு வாய்ப்பு கேட்டாங்க, அது கிடைக்கல. அதுக்கு மேலே வந்து பார்த்துக்கிட்டோன்னா கார்டு வந்து பார்த்துக்கிட்டோன்னா வச்சு, அதாவது டிவிக்கு உறுப்பினர் கார்டு வச்சு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அடையாளத்தை கொடுத்தாங்கன்னு சொல்ல வந்து பார்த்து நீங்கள் பேசுனீங்க. எவனாச்சும் பண்ணுவான்னு கேட்டிங்களே சார். அவர் என்ன சாதாரண ஆளா சார் விஜய் சார்ங்கிறது? இன்றைக்கி இருக்க பதவியில் இல்லாத ஒரு எடப்பாடி சாரே வந்து பார்த்துக்கிட்டோன்னா வெளியில் வந்தால் அவ்வளோ கூட்டம் கூடும். அவ்வளோ ஏன் ஒரு ஓபிஎஸ் சார் ஒன்றுமே தெரியாத ஜே தீபா அவங்களே வெளியே வந்தாவே அவங்கள பார்க்குறதுக்கு ஒரு 10 பேர் 100 பேர் வராங்கும்போது தன்னோட கெரியர் உச்சத்துலேருந்து ஒரு மனுஷன் படத்தை விட்டு போட்டு அந்த படம் வர வேண்டியது இருக்குது. அந்த படத்துக்கான வேலையில் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த மனுஷனால் வர முடியாததுனால இவங்க வந்து பார்த்துக்கிட்டா ஒரு அட்டை செஞ்சு அதை வந்து பார்த்தா விஜய் மூலியமாக வாங்குற மாதிரி ஒரு இது கொடுக்குறாங்க. உங்களுக்கு எங்கே சார் எரியுது? உங்களுக்கு எங்கே சார் வலிக்குது? ஏன் வந்து பார்த்துக்கிட்டுனா எங்கே மேலே வந்துடுவானோ, எங்கே வந்து பார்த்துக்கிட்டுனா 2026 ஆட்சி பிடிச்சிடணும்னு பயமா சார் உங்களுக்கு? அப்படி பயப்படுறவர் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டுனா பேசவே கூடாது. நீங்கள் பேசும்போதே வந்து பார்த்துக்கிட்டுனா பயப்படுறது தெரியுதுங்களே. என்ன நிகழ்வு, டிவிக்கு என்ன பண்ணுச்சு, டிவிக்கு என்ன பண்ணுச்சுன்னு எதுவுமே பண்ணுறதுக்கு முன்னாடியே டெய்லி நீ டிவிக்கே டிவிக்கேன்னு கூவிக்கு நிற்கிறியே. ஏதாச்சும் பண்ணாங்கன்னா உன்னையெல்லாம் கையில் பிடிக்க முடியுமா? சாரி, உங்களை கையில் பிடிக்க முடியுமா? இதெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டா உங்கள் கூட வந்து பார்த்துக்கிட்டுனா ஒருத்தர் தெரியவா அப்படி நிதிஷ்ன்னு நினைக்கிறேன். அவர் வந்து பார்த்துக்கிட்டுனா அவருக்கு விஜயை பிடிக்குங்கிறது தெளிவாக தெரியுது. ஆனால் அவங்க முன்னாடி காட்டிக்க முடியாமல் உங்கள்கிட்ட இருந்து வாங்கினா சம்பளம் போயிருமே அப்படின்ட்டு நடிக்கிறது அப்பட்டமாக தெரியுது. நீங்கள் வேணுமா அவர்கிட்ட உண்மையை கேட்டு பாருங்கள். நெத்திஸ் இந்த மாதிரி உனக்கு பார்த்தீங்கன்னா டிவிக்கு பிடிக்குமான்னு கேட்டு பாருங்கள், கண்டிப்பாக ஆமான்னு சொல்லுவான். காரணம் வந்து பார்த்துக்கிட்டா அவன் வந்து பார்த்துக்கிட்டா ஜென்சி கிட்ஸ், நீங்கள் கெல்டு பெருசு, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜயை பிடிக்காது, அதனால் நீங்கள் இது பண்ணுறீங்க. ஆனால் அவன் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதாச்சும் விஜய் படத்தை பார்த்துருப்பான், ரசிச்சிருப்பான், பிடிச்சிருப்பான். அதனால் அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிவிக்கே பிடிச்சிருந்தாலும் உங்கள் கூட பேசிட்டு உட்காந்துருக்கமே அப்படிங்கிறக்காண்டி பார்த்தீங்கன்னா பிடிக்காம நடிக்கிறான். அப்புறம் அந்த பொண்ணு ஒன்று மாதிரி இருக்குமே, ஐயோ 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 என்னமா உங்களுக்கு வந்து பார்த்தா அப்படியே சிங்கிச்சா கடிக்குது, எடுத்து கொடுக்குமா எடுத்து கொடுக்குமா நீங்கள் பேசுவீங்களாமா? இதெல்லாம் நான் என்ன சொல்லேன் தெரில சார். அப்போ என்னமோ சொல்லுவீங்களே, என்னது யோயோ பாய்ஸ், அவரோட வயசுக்கு இவர் வந்து பார்த்துக்கிட்டா இறங்கி செங்கோட்டையனோட அனுபவத்துக்கு அந்த யோயோ பாய்ஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நின்று வந்து பார்த்தீங்கன்னா பண்ண முடியுமான்னு கேட்குறீங்களே சார். அவரோட வயசாள் 20 வயசு ஆள் யோயோ பாய்ஸ் வந்து பார்த்துக்கிட்டா இணக்கமாக இருக்கார் சார். அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா சகஜமாக பழகுறாரு அப்படின்னா யார் சார் பெஸ்ட்டு? 20 வயசு பையன் கூட 70 வயசு ஆள் வந்து பார்த்திங்கன்னா சகஜமாக நின்று பேசுகிறாரு பழகுறாருன்னா, அவரோட அனுபவத்தை தெரிவிக்கிறார், அவரோட அனுபவத்தை பகிர்றாருன்னா இப்போ யார் சார் வந்து பார்த்தீங்கன்னா கெத்து? யோயோ பாய்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆகும் டான்ஸ் ஆடுவாங்க. அந்த என்டிடிவி மீடியாவுக்கு முன்னாடி ஒரு பையன் டான்ஸ் ஆடினேன், அவன் மட்டும் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? ஏன் அதுக்கப்புறம் அந்த சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளத்தில் வந்து பார்த்துக்கிட்டா எத்தனை பேர் சோறு போட்டாங்க, அவங்க கண்ணுக்கு தெரியலையா சார்? என்னமோ நீங்கள் நினைக்கிறதான் பேசணும், நான் இதை பற்றி பேசணும்னு நினைக்கிறத பற்றி பேசவே மாட்டேங்கிறாரு பேசவே மாட்டேங்கிறேன்னு சொன்னீங்களே, அவர் நீங்கள் நினைக்கிறத பேச காசை கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அப்புறம் என்னமோ சொன்னீங்களே 234 தொகுதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆள் இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க. சார் ஆள் இல்லை சார், அவங்ககிட்ட ஆள் வச்சு நடத்துறதுக்கு அவங்க என்ன ஏடிஎம்கே டிஎம்கே மாதிரி வந்து பார்த்துக்கிட்டா பழம்பெருங்கச்சா 2 வருஷம் தான் அது கட்சி ஆரம்பிச்சு. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து பார்த்தா எப்படி சார் வந்து பார்த்துக்கிட்டா ஆள் போடுவாங்க? வரவங்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டா ஆட்சியிலையும் மரியாதையிலும் பங்கு உண்டுங்கிறாங்க. சொல்கிறேன் சார், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே காசு வாங்கியிருக்கீங்க தெளிவாக தெரியுது. எடப்பாடி சார்ட்ட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி பாருங்கள், ஏதாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி ஒரு சப்போர்ட் பண்ணுதில்ல, அவர் சொன்ன மாதிரி பார்த்தா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியிலையும் அதிகாரிலையும் பங்கு கொடுங்க, அதான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களே, 2 வருஷம் வந்து பார்த்தா நீங்கள் வந்து பார்த்தா அவங்களுக்கு சிஎம் கொடுங்க சொல்லி பாருங்கள். எடப்பாடி விட்றான்னு பார்ப்போம். பதவி வெறி சார், பதவி வெறி, பதவி வெறி இருக்கவன் எப்படி சொல்லிட்டு கொடுப்பான்? என்னமோ பார்த்தா பெருசாக பீத்திட்டு உட்காந்துருக்கா. அப்படி நான் நினைக்கிறதான் பேச நினைக்கிறேன், நீங்கள் நினைக்கிறது எதுக்கு சார் அவர் பேசணும்? நீங்கள் நினைக்கிறதா பேசுறதுக்கு அவர் கட்சி ஆரம்பிச்சு அப்படி அதுக்கு பதில் சொல்லுங்கள் சார் எனக்கு. அப்புறம் ஆதவ பற்றி பார்த்தீங்கன்னா இங்கே மொட்டை தட்டி பேசுங்க, மச்சான் மச்சான்ஸ், அதாவது லட்சக்கு கட்சி, அது ஏதோ கட்சி, லட்சிய ஜனதா கட்சி ஏதோ கட்சி ஆரம்பிச்சிருக்கா. அப்படி குடும்பத்தை உங்களுக்கு எது சார்? எவன் குடும்பத்தில் எவனும் வெட்டிட்டு சார் உங்களுக்கு என்ன வந்துச்சு? உன் வீட்டில் நெருப்பு எரியுதா? உன் வீட்டில் மழை தள்ளி போட்டான், உன் வீட்டில் வந்து பார்த்தா சக்கரை ஊற்றான்னா சொல்லி நானும் வந்து கேட்குறேன். நீ அதை பற்றி ஒன்று பார்த்தா வாரத்துக்கு 4 நாள் பேச உன் வீடியோவில், அது உனக்கு வச்சா நீ பற்றி பேசு. அடுத்த வீட்டில் என்ன எரியுது, அடுத்த வீட்டில் என்ன சோறு வருது, அடுத்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன குழம்பு வைக்கிறாங்க, அடுத்த வீட்டில் என்ன சொத்து சேர்க்குறாங்கன்னு பார்க்குறியே. அடுத்த வீடு முக்கியமாக வா வீடு முக்கியமா சார்? உனக்கு என்ன தேவை அதை மட்டும் பேசு. அடுத்த வீட்டை என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க பார்க்குறியே, உனக்கு என்ன சார் அது? அடுத்த வீட்டை எட்டி பார்க்குற அருகிற உனக்கு என்ன சார் இருக்குது? எதுக்கு சார் அடுத்த வீட்டை எட்டி பார்க்குறீங்க? நீங்கள் உங்கள் வீட்டை பாருங்க, எதுக்கு அடுத்த வீட்டை பார்க்குறீங்க? நீங்கள் அரசியல் பேசுங்க வேணாங்களே. ஆனால் மச்சான் மச்சான் சண்டை, அந்த மச்சான் எப்படி விட்டு கொடுப்பேன், இந்த மச்சான் விட்டு கொடுப்பேன் வச்சுங்களே, மச்சான் மச்சான் அடிச்சுக்கிறாங்க வெட்டிக்கிறாங்க என்ன பண்ணிட்டு போகிறாங்க, உங்களுக்கு என்ன சார் வலிக்குது? நீங்கள் எதுக்கு சார் மச்சான் மச்சான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேத்தையும் கோத்து வரீங்க?
ஆனால் ஒன்று சொன்னது சார், நீங்கள் சொன்னதில் ஒரு உண்மையான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கே தோணுச்சு, என்னடா அது எப்போ பார்த்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஜய் சார் வந்து பார்த்துக்கிங்கன்னா டிஎம்கே மட்டுமே அடிக்கிற அப்படியே, டிஎம்கே மட்டும் அடிக்கிற அப்படியே அப்படின்னு எனக்கு அது தோணுது. அது பண்ணக்கூடாது. ஏன்னா டிஎம்கேக்கு முன்னாடி 10 வருஷம் ஆண்ட கட்சி ஏடிஎம்கே, அவங்கள பற்றி பேசணும், மத்தியில் ஆள்ற பாஜக பற்றியும் பேசணும். ஆனால் அவர் டிஎம்கே மட்டுமே பற்றி பேசுறது எனக்கும் வந்து பார்த்துக்கிட்டுனா வலிக்குது, கஷ்டமாக தான் இருக்குது. ஒருத்தரை மட்டுமே வச்சு டிஎம்கே வெறுப்பை வச்சு மட்டுமே வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி பிடிக்க முடியாது சார், கண்டிப்பாக பிடிக்க முடியாது. அதுக்கு நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஆறுதல் தரேன், ஆதரவு தரேன். ஆனால் டிஎம்கே பற்றி மட்டுமே பேசுகிறாங்க, உங்களுக்கு பிடிச்ச கட்சி ஏடிஎம்கேங்கிறதாண்டி நீங்கள் நினைக்கலாம் பேசணும்னு நினைக்கிறது எந்த விதத்தில் நியாயங்கிறத தெளிவாக சொல்லுங்கள். இவங்க வந்து பார்த்துக்கிட்டுனா அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்க, நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்களே, இப்போ எடப்பாடி இருந்து பார்த்தா அதை பேசுகிறாரு, இபிஎஸ் இதை பேசுகிறாரு அதை பேசுகிறாரு, அது கண்டது இது கண்டது வச்சுக்காரு சொல்கிறீங்களே, எங்கே சார் வெளியே தெரியுது? வெளியே தெரியவே இல்லையே. அப்புறம் நீங்கள் சொன்னீங்களே ஏடிஎம்கே வந்து டிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மட்டமாக பண்ணுது மட்டமாக பண்ணுது, அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே போய் தொக்கா மாட்டாங்கன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஏன் சார் அவங்களோட வீக வகுப்பு எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது பாருங்கள் சார். நீங்களே உங்கள் வீடியோவில் சொல்லியிருக்கீங்க, ஏடிஎம்கேவோட ஐடிவி லிங்கை வந்து பார்த்தீங்கன்னா தூக்கியிருக்காங்க அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பிரில்லியண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வேலை பார்த்துருக்காங்க சார். எந்த அளவுக்கு பிரில்லியண்ட்டாக வேலை பார்த்து அந்த டீமோட இதுவே வந்து பார்த்துக்கிட்டோன்னா எதிர்பார்க்க நேரத்தை தூக்கியிருக்காங்கன்னா இந்த மாதிரி பண்ணுவாங்கன்னு அவங்க யோசிக்காத ஒன்று யோசிச்சிருக்காங்கன்னா யார் சார் வந்து பார்த்தீங்கன்னா மூளை அதிகமாக இருக்கவர்? ஏன் இதை வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பண்ண வேண்டியதானே? எடப்பாடி எங்கே பண்ண அப்படி ஏன் பண்ண முட்டா அப்படி? பொம்மை முதல்வர், பொம்மை முதல்வர், பொம்மை முதல்வராக இருந்தாலும் இப்படி யோசிச்சிருக்காப்புல சார். அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் அதிகாரி, அல்வா அதிகாரிங்கிறீங்க. பயமா சார்? விஜய் சொல்கிறீங்களே, விஜய் வந்து பார்த்தா பேரை சொல்லியிருக்கணும் பேரை சொல்லியிருக்கணும், உங்களுக்கு என்ன பயமா சார்? நீங்கள் பேர சொல்ல வேண்டியதானே? பேச்சுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா வீடியோக்கு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் அதிகாரி, இந்த ஐஸ்கிரீம் அல்வா, ஏன் உங்களுக்கு பேர் வராதா? அவங்க பேர் தெரியாதா உங்களுக்கு? உங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இடத்துல சோர்ஸ் இருக்குல்ல, அந்த சோர்ஸ் வச்சு நீங்கள் பேர் சொல்ல வேண்டியதானே? உங்களுக்கு என்ன பயமானு கேட்குறேன். ஏன் சார் நீங்கள் சார் உங்கள் மேலே ரொம்ப மரியாதை இருக்குது சார். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடுநிலைமையாக பேசிக்கிட்டு இருந்தீங்க. எப்போனா விஜய் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி ஆரம்பிச்சும் போது நீங்களே வந்து பார்த்துக்கிட்டுனா தீபாவளி இப்போ வந்து பார்த்தா ஒரு வீடியோவில் ஃபேன்ஸ் மீட் வச்சுருந்தீங்க சார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா யாதோ ஒரு நண்பன் பார்த்தா உங்கள்கிட்ட கேட்டா அப்படி இதை மாதிரி டிவிகே கட்சியில் வந்து பார்த்துக்கிட்டா மாதிரி கூப்பிட்டா போவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு கூப்பிட்டா கண்டிப்பாக போவேன்னு சொல்லிவிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமாசு கட்சிங்கிறீங்க. தமாசு கட்சி அப்போ எதுக்கு இந்த தமாசு கட்சி சேருவீங்க சொன்னீங்க? தமாசா இல்லையா சார்? காமெடியாக தான் சார் இருக்குது உங்களை நினச்சா இருக்கும்போது. ஆனால் ஒரு விதத்தை வந்து பார்த்தா கண்டிப்பாக உங்கள் வீடியோ பார்த்தா பல பேத்துக்கு வந்து பார்த்துக்கிட்டா டைம் பாஸ் பண்ண விடுவோம் சார். நானே டெய்லியும் பார்த்தா காலைல 4:30 மணிக்கு எழுந்திரிச்சு இந்த தொண்டுப்பட்டி வேலை இந்த மாதிரி வேலை பார்க்கும்போது ஒரு மணி நேரம் உங்கள் வீடியோ போட்டு நான் பாட்டு கேட்டே உட்காந்துருப்பேன். டைம் போகிற தெரியாது. உங்கள் வீடியோ முடிச்சா ஆகா ஒரு மணி நேரம் ஆகி போச்சு, வேலையை முடிக்காமல் இருக்குமே அப்படின்னு நான் நினச்சிக்குவேன். அப்போ வேலையை ரொம்ப ஸ்லோ பண்ணிக்கிட்டு இருக்கோம், இன்னும் கொஞ்சம் வேலை அதிகப்படுத்தணும்னு நான் நினச்சிக்குவேன். இந்த மாதிரி உங்கள் வீடியோ பார்க்குறவங்கள நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டைம் பாஸ்க்காக தான் பார்க்குறாங்க தவிர நீங்கள் வந்து பார்த்தா பெரிய அரசியல் பேசுகிறீங்க நானி ஹீனிலாம் பார்க்கல. டைம் பாஸ் ஆகும், ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணோமா, ட்ராவல் பண்ணுறதுக்கு தூக்கம் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறக்காண்டி வீடியோ பார்க்குறாங்க. பார்க்குறதெல்லாம் கேட்குறாங்க. யாருமே ஃபோனை கைப்பிடிச்சி பார்க்கறது கிடையாது. ஹெட்ஃபோனை மாட்டிக்கிட்டு ஜாயின் பண்ணிட்டு அது மாதிரி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இதில் வீடியோ பார்க்க மாட்டாங்க. அப்புறம் இது நிறைய வீடியோவில் வந்துருச்சு, நானே சொல்லிடுறேன்.
விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் எத்தனை இளைஞர்கள் இப்போ வந்து பார்த்துக்கிட்டா அரசியலை பற்றி பேசுகிறாங்க. அது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா சார்? விஜய்னால என்ன மாற்றம் என்ன மாற்றம்னு நீங்கள் ஒவ்வொரு வீடியோவும் கேட்குறீங்க. எத்தனை யங்ஸ்டர்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரசியலை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க, எத்தனை யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அரசியலை பற்றி பேசுகிறாங்கிறது உங்களுக்கு தெரியலையா சார்? அதெல்லாம் வந்து பார்த்தா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் பாருங்கள் சார். எத்தனையோ யங்ஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரசியலை பற்றி ரொம்ப தெரிஞ்சு ஆசைப்பட்றாங்க, தெரிஞ்சுக்கிறாங்க. என்னென்ன சட்டம் இருக்குது, என்னென்ன கட்சி என்னென்ன இருக்குது, என்ன என்ன ஏதுங்கிறத ஏகப்பட்ட யங்ஸ்டர்ஸ் கடந்த ஒரு 6 மாதமாக நிறைய தெரிஞ்சுக்க ஆசைப்பட்றாங்க, தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. காரணம் வந்து பார்த்தா கேட்டால் வந்து பார்த்துக்கிட்டா யோ யோ பாய்ஸ் இப்படி அப்படி ஏ ஏ எப்படிங்க கை வச்சுட்டு என்ன சார் காமெடியோட இருக்குது சார். உங்கள் மேலே இருக்க மரியாதையை நீங்கள் காப்பாற்றிக்கிடுங்க சார். ஓவராக மட்டம் தட்டாதீங்க. அதே மாதிரி உங்களோட கமெண்ட்லாம் நான் இப்போ ரீசெண்டாக படிச்சுட்டு இருக்கேன் சார். லாஸ்ட் ஒரு 2 வீக்காக வந்து படிச்சுட்டு இருக்கேன். உங்கள் வீடியோவை கிட்டத்தட்ட பார்த்துக்கிட்டோன்னா ஒரு 2 லட்சம் பேர் 3 லட்சம் பார்க்குறாங்க. கீழே வந்து கமெண்ட் வந்து பார்த்தோன்னா 1000க்கு மேலே இருக்குது. அந்த 1000க்கு மேலே இருக்க கமெண்டில் மினிமம் வந்து பார்த்தா ஒரு 400 கமெண்ட் உங்களை கழுவி கழுவி ஊற்றுறாங்க சார். கொஞ்சமாவது சூடு சொரணை வெக்கம் மானம் ஈனம் ரோசம் இதெல்லாம் இருந்தால் ஏடிஎம் கிட்ட காசை வாங்கிட்டு நடுநிலைமையாக கூவுங்க. ஏன்னா நீங்களும் சேனல் வச்சுருக்கீங்க, 10 பேர் பக்கம் வேலை பார்க்குறாங்க, நீங்கள் சொல்லியிருக்கீங்க உங்கள் ஆஃபீஸில். அந்த 10 பேருக்கு நீங்கள் சம்பளம் தரணும். ஸோ அதனால் வந்து பார்த்துக்கிட்டா காசை வாங்கிட்டு நடுநிலையாக கூவுங்க. ஏடிஎம் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கூவாதீங்க. பாஜகவையும் வந்து பார்த்தா கூவுங்க. பாஜக வந்து பார்த்தா எதிரி எதிரிங்கிறீங்க, ஆனால் ஏடிஎம்கே ஆதரிங்க. இது என்ன சார் நியாயம்? யார் கூட கூட்டணியில் இருக்கா ஏடிஎம்கே? அப்போ விஜய் வந்து பார்த்துக்கிட்டா பாண்டிச்சேரியில் போய் வந்து பார்த்தா கூவுனது வந்து பார்த்துக்கிட்டா நீங்கள் சொல்கிறதும் ஒன்று தானே, அது உங்களுக்கு தெரியலையே சார். இதை கேட்டால் வந்து பார்த்துக்கிட்டா வன்மம் வன்மம் அப்படிங்கிறீங்க. டெய்லியும் வந்து பார்த்தா வன்மம் போர்ஷன் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறீங்க. இதெல்லாம் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை சார். உங்கள் மேலே எனக்கு ஒரு நிறைய நம்பிக்கை இருக்குது, மரியாதை இருக்குது, நல்ல மனுஷன் அப்படின்னு வந்து பார்த்துக்கிட்டு நான் உங்களை நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டா இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் வந்து பார்த்தா நிறைய வந்து பார்த்தா எதிர்ப்பு சம்பாதிக்கிறீங்க. நீங்கள் பேசுங்க. உங்களால் பார்த்தா எத்தனையோ அரசியல்வாதிகள் வந்து பார்த்துக்கிட்டா வெளியில் வரணும், ஊழல் வெளியே வரணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் இந்த மாதிரி வந்து பார்த்துக்கிட்டா ஒரு கட்சி மட்டுமே உயர்த்தி மற்ற 3 கட்சியை வந்து பார்த்தா நீங்கள் தாழ்த்தி பேசுகிறதுனால உங்களோட வியூஸ் வந்து பார்த்தா குறையும், உங்களோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக போகாது. அதுக்கு என்னோடய ஆழ்ந்த அனுபவங்கள். நீங்கள் நடுநிலைமையாக பேசணும், நடுநிலைமையாக பேசணும்னு ஆசைப்பட்றேன். நடுநிலைமையாக பேசுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இப்பவும் சொல்கிறேன் சார், நான் வந்து பார்த்தீங்கன்னா எந்த கட்சிக்கும் ஆதரவு கிடையாது. நான் போன டைம் வந்து பார்த்துக்கிட்டா டிஎம்கே ஓட்டு போட்டேன். அதுக்கு மொதல் டைம் வந்து பார்த்துக்கிட்டா நாம்கே ஓட்டு போட்டேன். அதுக்கு மொதல் டைம் வந்து பார்த்தா அ.தி.மு.க ஓட்டு போட்டேன். இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு ஓட்டு பண்ண முடிவு பண்ணல. காரணம் உங்கள் வீடியோவும் வந்து பார்த்தா எனக்கு யோசிக்க தோணுது. ஏன்னா இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க, இது மாதிரிலாம் குரல் கொடுக்கலை அப்படின்னு யோசிக்கவும் தோணுது. ஆனால் வன்மத்தை மட்டும் கக்காதீங்க. ஏன்னா நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டா கூவுறது அப்பட்டமாக தெரியுது. ஏடிஎம்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க அப்பட்டமாக தெரியுது. அதை வந்து பார்த்தா கொஞ்சம் மறைச்சி கூவுங்க சார், அவ்வளோ சொல்ல முடியும். மற்றபடி நீங்கள் சொல்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் ஒரு சில பாயிண்டில் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கிற மாதிரி இருக்குது சார். அதையும் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்கிறேன். உங்கள் வீடியோவில் 50%-ல் 40% விஜயையும் டிஎம்கேவும் நீங்கள் குத்துறீங்க அப்படின்னு வச்சுக்க முடியாது. காரணம் 10% இல்லை, 40% பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேக்கு ஓட்டு கேட்குறீங்க. 10% தான் வந்து பார்த்துக்கிட்டுனா டிஎம்கேவையும் டிவிகேவையும் வந்து பார்த்தீங்கன்னா மட்டம் தட்டுறீங்க. நீங்கள் ஓட்டு கேட்குறது தெளிவாக தெரியுது சார். அதை வந்து பார்த்துக்கிட்டா 25 25 ஆக்குங்க. அடுத்த வீடியோலாம் முடிஞ்சால் நான் கண்டிப்பாக உங்கள் சேனலை பார்ப்பேன் சார். ஏன்னா உங்கள் சேனல் எனக்கு டைம் பாஸ் ஆகுது. டைம் பாஸ் பண்ணுறதுக்கு உங்கள் சேனல் மிகப்பெரிய வழி பண்ணுது. இதே மாதிரி உங்களோட சேனலை ரெகுலராக பார்த்துட்டு மறுபடியும் எனக்கு என்ன தோணுதோ கண்டிப்பாக நான் வீடியோ போடுவேன். இந்த வீடியோ வந்து பார்த்தா பெருசாக லைக் போகாது, வியூஸ் போகாது. ஏன்னா காரணம் வந்து பார்த்தா வெறும் 600 சப்ஸ்கிரைப் வச்சுருக்கேன் நான். எவ்வளோ வியூஸ் போகுதுன்னு எனக்கு தெரியாது. அதனால் இந்த வீடியோ கண்ணுக்கு படுமான்னு தெரியல. பட்டா இதுக்கு ரிப்ளை பண்ணவும் மாட்டீங்க நீங்கள். ஏன்னா காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய என்னமோ சொல்வீங்களே ஜேர்னலிஸ்ட் ஆச்சு இல்லை. ஸோ அதனால் இந்த மாதிரி ரொம்ப வீடியோ நீங்கள் போட மாட்டீங்கன்னு தெளிவாக நம்புகிறேன். பார்ப்போம் சார். ஆனால் விஜய் அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் எத்தனையோ இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க மட்டும் உண்மை சார். இது உண்மையா இல்லையான்னு உங்களோட டீமை வச்சு நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டுனா கணிச்சு பாருங்கள் சார், சர்வே எடுத்து பாருங்கள் சார். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் நான் கண்டிப்பாக சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம், thank you.